திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. சிவபெருமானுடைய நடராஜ திருமேனி ஐந்தெழுத்தை காட்டுகின்றது என்பதனை ஐந்தெழுத்தாலும் ஐந்தொழில்களை காட்டுவதாகவும் நமக்கு சாத்திர நூல் ஆசிரியர்கள் காட்டியிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அவருடைய கூத்து என்பது தூல பஞ்சாக்கரம், சூக்கும பஞ்சாக்கரம், அதிசூக்கும பஞ்சாக்கரம் என்று ஐந்தெழுத்தை ஆதாரமாக கொண்டு இருக்கின்றது என்பதனை அந்த திருக்கூத்து தரிசனம் என்று விரிவாக நமக்கு திருமந்திரத்திலே திருமூல நாயனார் காட்டுகின்றார். சிவானந்த கூத்து, சுந்தரக்கூத்து, பொற்பதிக்கூத்து, பொத்தில்லை கூத்து, அற்புத கூத்து என்றெல்லாம் கூத்து பற்றி, இறைவனுடைய திருநடனம் பற்றி நமக்கு திருமூலநாயனார் காட்டி அருளியிருக்கின்றார். இந்த பிரபஞ்சத்தின் தோற்றம், இயக்கம், ஒடுக்கம் ஆகிய செயற்பாடுகளையும் அந்த செயற்பாடுகளை உள்நின்றும் புறம் நின்றும் மறைந்தும் வெளிப்பட்டும் சர்வ வியாபகமாய் நின்று தொழிற்படுத்தும் பரம்பொருளின் கருணை திறத்தையும் முழுமையாக உணர்ந்த உண்மை அனுபவத்தில் நின்று திருமூலநாயனார் பாடியிருக்கின்றார். அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்னும் உண்மையை மிகவும் விரிவாக பாடியிருப்பதையும் நம்மால் உணர முடிகின்றது. இந்த கருத்தினை முழுமையாக விளக்குவதாய் அமைந்துள்ளது திருக்கூத்து தரிசனமாகும். அவர் திருமந்திரத்திலே எங்கும் திருமேனி, எங்கும் சிவசக்தி, எங்கும் சிதம்பரம், எங்கும் திருநட்டம், எங்கும் சிவமாயிருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவனருள் தன் விளையாட்டு அதே என்றும் திரு ஐந்தெழுத்து இறைவன் நடமிடும் அம்பலம் என்றும் கூறுகின்றார். திரு ஐந்தெழுத்து தியானத்தின் பயன் திருக்கூத்து தரிசனம் என்பதும் இதனால் நமக்கு பெறப்படுகின்றது. அம்பலமாவது அகில சராசரம், அம்பலமாவது ஆதிபிரான் அடி, அம்பலமாவது அப்பு தீ மண்டலம், அம்பலமாவது அஞ்சு எழுத்து ஆகுமே. இப்படி சிவபெருமானுடைய எண்ணறிய அனாதியான திருக்கூத்தை புறத்தே மட்டும் காணவில்லை, அகத்திலும் காண்கின்றார் திருமூலநாயனார். தேவரோடு ஆடி திரு அம்பலத்து ஆடி, மூவரோடு ஆடி முனிசனத்தோடு ஆடி, பாவினுள் ஆடி பராசக்தியில் ஆடி, கோவினுள் ஆடிடும் கூத்தபிரான் அன்றே. கோ என்பது இங்கு ஆன்மா. அந்த ஆன்மாவினுள்ளும் கூத்து இயற்றுகின்றான் இறைவன்.
ஆன்மாக்களுடைய புருவங்களுக்கு மத்தியில் இருந்து இறைவன் திருநடனம் ஆடுகின்றான் என்றும் காட்டுகின்றார் நமக்கு திருமூல நாயனார். நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி உற்றுற்று பார்க்க வெளிவிடும் மந்திரம் பற்றுக்கு பற்றாய் பரமன் இருந்திடம் சிற்றம்பலம் என்று தேர்ந்து கொண்டேன் அன்றே. எனவே இந்த இறைவன் ஆன்மாக்களினுடைய புருவ மத்தியிலும் சிற்றம்பலத்திலும் திருநடனம் செய்கின்றான். இவ்வாறு உள்ளும் புறமும் திருக்கூத்து தரிசனத்தைக் கண்டு அவனின்றி அணுவும் அசையாத உண்மையை உணர்ந்து மெஞ்ஞானம் கைவரப் பெறும்போது ஆன்மா சிவ ஒளியைப் பெற்று பேரின்பமாகிய அமுதத்தில் திளைக்கும். புலி கண்டவர்க்கு புனலூருமாபோல களிக்கும் திருக்கூத்து கண்டவர்க்கு எல்லாம் துளிக்கும் அருட்கண்ணீர் சோர் நெஞ்சு உருக்கும் ஒளிக்குள் ஆனந்தத்து அமுதூறும் உள்ளே என்பதனால் விளங்குகின்றது. அகில அண்டங்களில் செயற்பாடுகள் அனைத்தையும் முறையே நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் வியாபகமாக விளக்கமாகவும் காட்டி நிற்கும் திரு ஐந்தெழுத்தினதும் திருக்கூத்தினதும் அரும் பெரும் சிறப்பை சிறிதளவே உணரும் பொழுது நமக்கு சைவ சித்தாந்தத்தின் மேன்மையும் சீர்மையும் தெளிவாகின்றது. எனவே ஐந்தெழுத்தும் இந்த திருக்கூத்தும் எப்படி ஒன்றோடொன்று ஒற்றித்து நிற்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த திருக்கூத்து என்பது ஆன்மாவிடத்தும் அம்பலத்திடத்தும் ஆடுவது என்பதனை தோத்திர நூல்களாக திருமுறைகளும் சாத்திர நூல்களாக இருக்கக்கூடிய நூல்களும் நமக்கு காட்டி அருள்கின்றது. நித்தம் பரனொடு உயிருற்று நீள் மனம் சத்தம் முதல் ஐந்து தத்துவத்தால் நீங்கி சுத்தமது சுத்தம் தொடரா வகை நினைத்து சுத்தன் பரன்பால் அடைதல் சித்தாந்தமே என்று திருமூல நாயனார் பகர்கின்றார். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறைச் சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி என்று சேக்கிழார் சுவாமி பெரிய புராணத்தில் பாடி அருளியிருக்கின்றார். திருக்கூத்து திருநடனம் செய்வது இறைவன் நம்பொருட்டே ஆகும். ஐந்தொழில் செய்து நம்மையெல்லாம் இந்த பிறவிக் கடலிலிருந்து எடுத்து எம்பெருமானுடைய அந்த திருவருளில் அழுத்துவதே ஆகும். திருச்சிற்றம்பலம்.